கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேஸ்ட்ரோ அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர்களே.
தமிழ்நாடு முழுவதும் தற்போது எடப்பாடி பழனிசாமி அதிமுக அரசியல் வந்து சர்ச்சையாக போய்க்கு இருந்தாலும் இந்த kannagi nagar karthika அவங்களுடைய வெற்றி வந்து தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டிருக்கிறது. ரியல் பைசன் தான் kannagi nagar karthika அப்படின்னு சொல்லிட்டு பல நபர்கள் சொல்லிட்டு இருக்க சூழல்ல பல்வேறு அரசியல் கட்சிகள்லாம் kannagi nagar karthika சந்திச்சு வாழ்த்து சொன்னாங்க. நேரில் கூட கூப்பிட்டு வாழ்த்து இருந்தாங்க. இந்த தினம் பார்த்தோம்னா கண்ணகி நகருக்கே வந்து அமைச்சர் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவங்க கூட போயிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கண்டிப்பா வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து தன்னோட கடின உழைப்பால, திறமையால, என்ன சொல்றது, தன்னோட சுய முயற்சியால கார்த்திகா செய்திருக்க சாதனை என்பது மிகப்பெரிய சாதனை.
ம் ம் ஓகே.
அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ம் ம்
ஏன்னு கேளுங்களேன், அந்த இடத்துல இருந்து இவ்வளவு பெரிய சாதனை படைப்பது என்பது இந்த சாதிய சமூகத்துல, இந்த இந்திய சமூகத்துல சாதாரண விஷயமே கிடையாது.
ம் ம் ஓகே.
அது வந்து எந்தவித பொருளாதார பின்பலமும் இல்லாம அந்த பொண்ணுடைய பயிற்சியெல்லாம் நான் பார்த்தேன்.
ம்
அந்த பொண்ணுடைய அந்த கபடி பயிற்சி, அந்த பொண்ணு செஞ்ச அந்த ஃபீல்டில் பண்ண ஒர்க்லாம் நான் பார்க்குறப்ப எனக்கு வியப்பா இருந்துச்சு.
ம் ம்
அவ்வளோ கடின உழைப்பு, ஒரு பெண்ணா இருந்து, அதுவும் அந்த பொண்ணு வந்து அந்த கண்ணகி நகரை நான் பிரபலமாக்கணும், என் சமூக மக்களுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும், என்னை பார்த்து இன்னும் பல பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள், குழந்தைகள் வந்து எல்லாருமே வந்து இந்த ஸ்போர்ட்ஸ்குள்ள வரணும், கல்வி சார்ந்து நகரணும், வாழ்க்கையில சாதிக்கணுன்ற அந்த வெறியை வந்து அவங்க தூண்டுறதுக்காக தான் நான் இவ்வளவு பண்ணியிருக்கேன்னு அவங்க சொன்னது வந்து, ஏன்னா வந்து சில பேர் விளையாடுவாங்க, பரிசு வாங்குவாங்க, சாதனை பண்ணுவாங்க, பணத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம் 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 ஓகே.
அவங்கவுங்க முன்னேறுவதை மட்டும் தான் பார்ப்பாங்க.
ம்
யாருமே வந்து தன்னுடைய kannagi nagar, தன்னோட மக்கள், தன்னோட ஏரியா
நானும் சொல்லுவாங்க, நாமும் சொல்ல மாட்டாங்க.
ஆஹ் நான் தான் சொல்லுவாங்க, நான் சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்த பொண்ணு வந்து எப்படின்னா, எனக்கு என்ன வியப்பா இருந்துச்சுன்னா, இந்த பொண்ணு ஒரு ஒரு விளையாட்டு வீரர்ன்றதெல்லாம் எல்லாருமே நிறைய பேர் இருக்கிறாங்க விளையாட்டு வீரர்கள்.
ஓகே.
ஆனா ஒரு சமூக சிந்தனை உள்ள ஒரு விளையாட்டு வீரர் அந்த பொண்ணு வந்திருக்கிறதா நமக்கு ஆச்சரியமா இருக்கு நமக்கு.
ம்
இப்படி அந்த பொண்ணு இப்படி வரல, சமூக சிந்தனை இல்லாம இருந்திருந்தா இந்த அளவுக்கு ப்ராப்ளமா இருக்க மாட்டாங்க.
ம் ம்
ஏதோ வாங்கினாங்க, பரிசு வாங்கினாங்க, தமிழ்நாடு அரசு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்கு, நீ அந்த பொண்ணு அடுத்த கேம்ஸ் விளையாடும், gold medal, bronze medal, silver medal வாங்கும், அவ்வளவுதான்.
ம்
நான் அப்படின்னா புக்ல வேணா, தமிழ்நாடு புக்ல வேணா போடுவோம், கார்த்திகா கபடி பிளேயர்னு போடுவோம் அப்படின்னு தான் போயிருக்கோம்.
ம்
ஆனா ஒரு சமூக சிந்தனை, சமூக அக்கறை இருக்கனாலதான் இன்னைக்கு தொலை திருமாவளவனா இருக்கட்டும், இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர் அண்ணன் udhayanidhi stalin போயிருக்கிறாங்க.
ம் ம்
நிறைய அரசியல் தலைவர்கள், இடதுசாரிகள்ல இருந்து அம்பேத்கரிய, பெரியாரிய, மார்க்சிய கருத்தியலை சார்ந்த அனைவருமே போய் அவங்க சந்திக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த பொண்ணு அடித்தட்டு மக்களோட பிரதிநிதியா நான் தன்னை வந்து அடையாளப்படுத்துறாங்க.
அடையாளப்படுத்திக்கிறது. ம் ம்
நிறைய பேர் அந்த இடத்துல வருவாங்க, பணம், காசு, பதவி, புகழ், பெயர், அடையாளம் வந்தோன்னா அந்த இடத்துக்கு போய் நிக்க கூச்சப்படுவாங்க. நம்ம நம்ம அடித்தட்டு மக்கள் பிரதிநிதி நம்ம சொல்றதா, ஏழை பின்புலத்திலிருந்து மோடி எல்லாம் வந்து ஏழை தாய் மைண்ட் எல்லாம் பொய், அதை இதையும் கம்பேர் பண்ணக்கூடாது.
சாதி
சில பேர் இப்ப கேட்பாங்க, அவர் ஏழை தாய் மகன் தானே, அவர் ஏன் நீங்க இப்படி அவர் எதுக்குறீங்க, இந்த பொண்ணை ஆதரிக்கிறீங்கன்னு.
தீவிரத்து வந்தார்.
அப்படி கிடையாது, அது போலி, இது வந்து நிஜம். ஆளை வந்து நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பைசன் படம் பார்த்துட்டு நான் அந்த மகிழ்ச்சியில இருந்தேன் கடந்த ஒரு ரெண்டு வாரமா.
ம்
அந்த இந்த பொண்ணு கரெக்டா அந்த பைசன் படம் ரிலீஸ் ஆகி ரெண்டு மூணு நாள் அந்த செய்தி வருது. இன்னைக்கு ரியல் பைசன் ரியல் பைசன்றதெல்லாம் கிடையாது, ரெண்டுமே ரியல் பைசன் தான். என்னைய பொறுத்த படத்துல பார்த்த துருவிக்ரமா இருக்கட்டும், மாரி செல்வராஜா இருக்கட்டும், அந்த திரைப்படக்குழு அதுவும் ரியல் பைசன் தான்.
ம் ம்
அவங்க படத்துல காமிச்சது தரையில திரையில பாடுறது தரையிலையும் பாக்குற மாதிரி இந்த பொண்ணும் பண்ணிருச்சு. நமக்கு வியப்பா இருக்கு எனக்கு.
ம்.
அது என்னடா பைசன் டைம்ல கரெக்டா அந்த பொண்ணு பைசன் ரியல் பைசனா வருது.
ஓகே.
அப்போ வந்து உண்மையிலே வந்து இதற்கு காரணம் வந்து அந்த பொண்ணோட உழைப்பு, அந்த பொண்ணுடைய சமூக சிந்தனை.
ம்.
இன்னும் அந்த பொண்ணு மென்மேலும் மென்மேலும் வளரணும், பெரிய சாதனைகள் படைப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் கார்த்திகா, kannagi nagar karthika அவர்களுக்கு.
அது நெடு ஓகே. ம். ம்.
இன்னொரு விஷயம், அந்த மக்களும் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு மேல அவ்வளவு அன்பு, காதல், பாசம் வச்சிருக்கிறாங்க. kannagi nagar மக்கள் அந்த பாராட்டுகள் நடத்துனாங்க அவங்க ஏரியால, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு நமக்கு.
ம். ஆ ஆமா.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சாதிப்பதற்கு, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு ஜாதியோ பொருளாதாரமோ பணமோ எதுவுமே ஒரு தடை இல்லைன்றதா நமக்கு இதுல இருந்து தெரியுது.
ம்.
அதான் நீங்க விளையாட்டுலயோ வாழ்க்கையிலயோ ஜாதியையும் பணத்தையும் பொருளாதார ஏற்றத்தாழ்வையும் மத விஷயங்களை கொண்டு வந்து பூத்துனீங்கன்னா அது நாசமா தான் போகும்.
ம். ம். இல்ல அது இருக்குல்ல.
இருக்குது தோழர், அது இருக்கக்கூடாது. அதை உடைக்கிறது தான் கார்த்திகா மாதிரி நமக்கு ஒரு முன்னுதாரணங்கள் வந்திருக்குது இந்த சமூகத்துல.
ம். ஓகே.
நீ ஜாதி, மதம், இனம், மொழி இதுல எந்த விதமான துவேஷத்தை வச்சு வெறுப்பை வச்சு நீ ஒரு மனுஷனை பார்த்தீங்கன்னா நீ வாழ முடியாது.
ம். ம்.
நீ அதெல்லாம் கடந்து சிந்திச்சாதான் இந்த மாதிரி கார்த்திகா மாதிரி சாதிக்க முடியும், kannagi nagar karthika மாதிரி.
ம்.
இப்ப அந்த பொண்ணு சாதியெல்லாம் கடந்தனாலதான் நீ சாதிச்சிருக்கு.
ம்.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜாதியோ பொருளாதார ஏற்றத்தாழ்வோ பொருளாதாரமோ பணமோ நம்ம சாதிப்பதற்கு ஒரு தடை கிடையாது.
ம்.
கடின உழைப்பும் தீர்க்கமான முயற்சி இருந்தா கண்டிப்பா நம்ம யாரா இருந்தாலும் சாதிக்க முடியும்.
ம்.
அதை விட முக்கியமான விஷயம், இது முக்கியமா நான் யாருக்கு வாழ்த்து சொல்லணும்னா தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் udhayanidhi stalin நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன்.
ம். ம். ஏன்?
ஏன்னா இன்னைக்கு வந்து அவரோட அவர் என்னைக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் ஆனாரோ, விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆனாரோ, அப்ப இருந்து பல வீரர்கள் தமிழ்நாட்டுல சாதிக்கிறாங்க விளையாட்டுத்துறையில.
ம். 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 ம்.
அந்த விளையாட்டுத்துறைக்கு வந்து இதுவரைக்கும் நான் தமிழக அரசியல் வரலாற்றில் நான் வந்து நான் வந்து முகஸ்துதிக்காக நான் பேசல, உண்மையிலேயே மனதார வாழ்த்துறேன் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin.
ம்.
ஏன்னு கேளுங்களேன், ஸ்போர்ட்ஸ்ல அவ்வளவு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு அவர்.
ம். ம்.
அந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆனதுல இருந்து எவ்வளவு எஃப் ஒன் ரேஸா இருக்கலாம், நம்ம ரேஸ் சென்னை நடத்துனாங்க, செஸ் அந்த இன்டர்நேஷனல் செஸ் அந்த கேமு, அதுக்கடுத்து எவ்வளவு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் தமிழ்நாடு நடந்திருக்குது நீங்களே பாருங்க.
ம். ம். ம்.
அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சாதனை, சர்வதேச லெவல்ல நடத்தியிருக்காரு.
ஓகே.
சும்மா சாதாரண விஷயம் கிடையாது.
ம். ம்.
இது வரைக்கும் எந்த விளையாட்டுத்துறை அமைச்சரும் இந்த சாதனையை செஞ்சது கிடையாது. அது முதலமைச்சரே பல முறை பாராட்டியிருக்காரு ஆனா உதயநிதி அண்ணன்.
ம்.
இது உண்மையிலே பெரிய விஷயங்க.
ம்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஸ்காலர்ஷிப், அவ்வளவு சலுகைகள் விளையாட்டு வீரர்களுக்கு, விளையாட்டு வீரர்கள் அரசு வேலை, விளையாட்டு வீரர்களுக்கு சப்சிடி மானியங்கள் நிறைய வழங்குறாங்க.
ம்.
அடுத்து அவங்க கோச்சிங் எடுக்கிறதுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் உருவாக்கி இருக்கிறாங்க. கிரவுண்டு எவ்வளவு ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல, ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல, ஒரு டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு ஒரு கிரவுண்டு, சலுகைகள், ஊக்கத்தொகை, அவ்வளவு விஷயங்களை ஸ்போர்ட்ஸ்க்கு அவர் பண்ணியிருக்காரு.
ம். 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 ம்.
பொண்ணு இல்ல அஜித் தலா அஜித் கூட ரேஸ்ல ஜெயிச்சா கூட முதல்ல வாழ்த்து சொல்றாரு.
ம்.
அவர் வந்து துணை முதலமைச்சரானா இன்னும் விளையாட்டுத்துறை அமைச்சராக தான் இருக்காரு, அப்படிதான் இருக்காரு அது.
ம். ம்.
அப்ப அவர் விளையாட்டின் மீது அவர் கொண்டிருக்கக்கூடிய ஆர்வம், விளையாட்டு வீரர்களை அவர் ஊக்கி ஊக்குவிக்கக்கூடிய விதம் வந்து நமக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ஓகே.
துணை முதலமைச்சர் udhayanidhi stalin ஓட செயல்பாடுகள் இன்னைக்கு அவரால் தான் தமிழ்நாட்டுல விளையாட்டுத்துறை முன்னேறி இருக்கு, விளையாட்டு வீரர்கள் முன்னேறி இருக்கிறாங்க.
ம். ம்.
சர்வதேச போட்டி, தேசிய போட்டி, மாநில லெவல் போட்டி, எல்லா போட்டிக்கும் போறாங்க.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டு இளைஞர்களும் மாணவர்களும் அண்ணன் udhayanidhi stalin அவர்களோட முயற்சியால உலகம் முழுக்க எந்த நாட்டுல போட்டி நடந்தாலும் தமிழ்நாடு அரசு அனுப்பிச்சு வைக்குது.
ம்.
செலவுகள் பண்ணி பிளைட் டிக்கெட் போட்டு என்ன சப்போர்ட் வேணாலும் பண்றோம், நீ போய் விளையாடி தங்கப்பதக்கம், வெள்ளி பதக்கம், வெண்கல பதக்கம் வாங்கிட்டு வா, தமிழ்நாட்டுக்கு பெருமை சேருன்னு சொல்லி.
ம். ம். ஓகே.
நீங்க நல்லா பாருங்க, குகேஷா இருக்கலாம், அப்புறம் வந்து இன்னொருத்தர் இருக்கிறாரு.
ம். ம்.
நிறைய செஸ் பிளேயர்ஸ் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல.
ம்.
அவங்க எல்லாமே வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு சாதிப்பதற்கு காரணம் தமிழ்நாடு அரசோட சப்போர்ட், துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினோட சப்போர்ட் தான்.
ம்.
இன்னைக்கு வந்து செஸ்ஸா இருக்கலாம், கபடியா இருக்கலாம், கிரிக்கெட்டா இருக்கலாம், ஹாக்கியா இருக்கலாம், பேஸ்கெட் பால், வாலிபால், எல்லா ஃபீல்டுலயுமே தமிழ்நாட்டு வீரர்கள் சர்வதேச லெவல்ல கலங்கிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஜாதி பின்புலம் பார்க்க மாட்டாங்க.
இதுல மிக முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, இப்ப க kannagi nagar டீம் கூட இப்ப இடையில ஒரு பேட்டி கொடுத்தாங்க. எங்களுக்கெல்லாம் சரியான வீடு கிடையாது, விளையாடுறதுக்கு இடம் கிடையாது, அப்படியே நாங்கள் விளாட்னாலும் இந்த ஒட்டுமொத்த அந்த kannagi nagar சேர்ந்தவங்களும் விளையாடுவாங்க, அதுக்கு மத்தியில தான் நாங்கள் விளையாடணும், பெண்களாக நாங்கள் இருக்கிறது வந்து பல தடைகளை தாண்டி தான் அங்கே வந்து விளையாண்டாக வேண்டியது இருக்குன்னு பல கருத்துக்கள் சொல்றாங்க. இந்த kannagi nagar karthika அவங்களுடைய அம்மா கூட தூய்மை பணியாளர், அப்பா ஆட்டோ ஓட்டுநராக கூட இருந்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இந்த மாதிரியான ஒரு சமூக பின்னணியில இருந்து அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்காங்க, எப்படி பாக்குறீங்க
தோழர்? இது வந்து ஒரு மகத்தான சாதனை தோழர். எப்படி சொல்றதுன்னா தோழர், இந்த சமூகத்துல வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், backward scheduled caste, scheduled tribes, இந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள் விளையாட்டு துறையிலேயோ, ஒரு மாடலிங் துறையிலேயோ, சினிமா துறையிலேயோ, ஒரு ஒரு Miss India, Mister India, Miss World, Mister World, இதெல்லாம் சாதிப்பு என்பது சாதாரண விஷயமே கிடையாது தோழர்.
ம். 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 ம்.
இதான் உண்மை.
ஓகே. ம்.
ஆனா இன்னைக்கு நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, துணை முதலமைச்சர் அண்ணன் udhayanidhi stalin விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆறதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக ஆட்சியா இருக்கட்டும், ஜெயலலிதா ஆட்சியா இருக்கட்டும், எந்த ஆட்சி வேணாலும் இருக்கட்டும், அந்த கம்பேரிசனை இந்த இவங்களையும் கம்பேர் பண்ணி பாருங்க.
ம். ம். ஓகே.
இவர் என்னைக்கு துணை முதலமைச்சர் அண்ணன் udhayanidhi stalin எப்ப விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆனாரோ அதுக்கப்புறம் தான் ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகமா வர்றாங்க, விளையாட்டுத்துறைக்குள்ள ஜெயிக்க வர்றாங்க, பல இடங்கள் போறாங்க, பல வெற்றி வாய்ப்புகளை குவிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்ப இது வந்து தமிழ்நாட்டு அரசுடைய அப்ரோச் இன்னைக்கு கரெக்டா இருக்கு. அதனாலதான் நீ கார்த்திகா இந்த அளவுக்கு போயிருக்கிறாங்க, தமிழ்நாட்டு அரசுடைய பேக்கப்.
ம். ஓகே.
ஆனா இன்னமும் வந்து நம்ம ஒடுக்கப்பட்ட மக்களை, பிற்படுத்தப்பட்ட சாதி மக்களை வந்து அந்த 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 சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள், மாணவர்களை விளையாட்டுத்துறையில் நம்ம ஊக்குவிக்கணும்.
ம். ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து திமுக அரசு ஜாதி மதம் கடந்த ஒரு அரசா இருக்குது.
ம்.
திராவிட கருத்தியல், பெரியாரிய கருத்தியல், அம்பேத்கரிய மார்க்சிய கருத்தியல் தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு அரசா இருக்கு.
ஓகே.
அப்ப அவங்க என்ன பண்றாங்க, எல்லாருக்கும் திறமை இருந்தா உனக்கு வாய்ப்பு.
ம்.
அந்த நிலைப்பாட்டுல திமுக அரசும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்களும் இருக்கனாலதான் இன்னைக்கு ஜாதியெல்லாம் கடந்து எல்லாரும் வர முடியுது உள்ள.
ம். ம்.
நீங்க உள்ள பைசன் படத்துல எவ்வளவு போராட்டங்கள் பாத்தீங்களா? அது கற்பனை கதையா இருந்தா கூட அது உண்மை கதை தான்.
ம்.
அது கற்பனைன்னு சொல்ல முடியாது.
ம்.
சில விஷயங்கள் கற்பனையா இருக்கலாம் அதுல, ஆனா உண்மை கதை அது.
ம்.
அப்படிதான் நான் பாக்குறேன் அதை.
ம். ஆமா.
அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மானதி கணேசன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு.
ம்.
அது வந்து ஜெயலலிதா பீரியடு, அந்த தொண்ணூத்தொன்னு அந்த பீரியட்ல அவர்களாம் எந்த சப்போர்ட்டுமே இருந்திருக்காது, அரசு சப்போர்ட்டும் இருந்திருக்காது.
ம். ஓகே.
அவர் சுய உழைப்புல போய் அவர் இன்டர்நேஷனல் லெவலில் விளையாடி, அதுவும் இவங்க பல லாபி பண்ணி வேற வழி இல்லாம தான் அவருக்கு அந்த அர்ஜுனா அவார்டை கொடுத்துருப்பாங்க. பல போட்டிக்கு அவர்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு.
ம்.
அந்த கஷ்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல கிடையாது.
ம்.
அவ்வளவு நீங்க மெனக்கட தேவையில்லை.
ஓகே.
அரசுகிட்ட போய் நீங்க ஒண்ணும் இல்லை, உதயநிதி மீட் பண்ணா உங்களுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார். அந்த லெவல்ல தான் இருக்காரு உதயநிதி.
ம்.
நான் பார்த்திருக்கேன், எத்தனையோ பேர் அவர்கிட்ட உதவின்னு போய் கேட்பாங்க udhayanidhi stalin கிட்ட, உடனே அவர் செஞ்சு தருவார்.
ம்.
அந்த லெவல்ல தான் அவர் ஈஸி அக்சசபிளா இருக்காரு. ஒரு துணை முதலமைச்சரா தமிழ்நாட்டுடைய அடுத்த முதலமைச்சரா வரப்போறவரா இருந்தா கூட ஈஸி அக்சஸா இருக்காரு.
ம். ம்.
ஓகே. ம்.
உதயநிதி அண்ணன்.
ம்.
அப்ப நீங்க அதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க, நீங்க வந்து அவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. இப்ப கார்த்திகா இருக்காங்க, நாளை பொண்ணு ஏதாவது சப்போர்ட் தேவைப்படுதா, அவங்க கூட இன்னும் நிறைய பேரை கூப்பிட்டு போய்
ம். இல்ல, அவங்களோட கோரிக்கை அன்னைக்கு என்ன இருக்குன்னா, udhayanidhi stalin அவர்கள் வந்து அந்த கிரவுண்டை போய் ஆய்வு செஞ்சிருக்காங்க. அங்கதான் மினி ஸ்டேடியம் கட்டி கண்ணகி நகரை வந்து வரலாற்று கருப்பு பக்கத்துல இருந்து மாத்திடுவாரா udhayanidhi stalin?
இல்ல தோழர், இன்னைக்கு அவர் வந்து இன்னைக்கு துணை முதலமைச்சர் udhayanidhi stalin kannagi nagar போனதே கார்த்திகாவோட கோரிக்கையை நிறைவேற்றி வைப்பதற்காக தான் போயிருக்காரு.
ம். ஓகே.
ஒண்ணு இல்ல, நேத்து முதலமைச்சர் ரெண்டு நாளுக்கு முன்னாடி தென்காசி வந்திருந்தார்.
ம்.
ஒரு பொண்ணு கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டுல வந்து ஒரு பொண்ணு வந்து தனக்கு வீடு வேணும்னு கேட்டிருந்தாங்க.
ம்.
உடனே முதலமைச்சர் வந்து அந்த வீடு கட்டுற பணிகள்லாம் பார்வையிட்டு அந்த பொண்ணோட அப்பா அம்மாவை கூப்பிட்டு வீடு கட்டி தந்துருவாங்க, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம சிறப்பாக கட்டி தர சொல்லியிருக்கேன்னு சொல்லி ஆய்வு பண்ணியிருந்தார் தென்காசி.
ம். ம். ஓகே.
முதலமைச்சருக்கு என்ன தேவையா தென்காசி வந்து ஆய்வு பண்ணணும்னு?
ம். ம்.
யோசிச்சு பாருங்க. ஒரு பொண்ணு வறுமையில இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறுது, அது ஒரு வீடு கேட்குது, வந்து அதை ஆய்வு பண்ணி கட்டி கட்டிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறார்ல முதலமைச்சர்.
ம்.
எல்லாருக்கும் வீடு கிடைக்கும்னு நினைக்கிறாருல கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்துல.
ம்.
அது மாதிரி துணை முதலமைச்சர் udhayanidhi stalin இன்னைக்கு கார்த்திகாவோட கோரிக்கையை கண்டிப்பா நிறைவேற்றி வைப்பார்.
ம்.
திமுக அரசு கண்டிப்பா நிறைவேற்றும்.
ஓகே.
அந்த பொண்ணுக்கு கண்டிப்பா வந்து ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்து, அந்த உண்மையிலே சொல்றேன், kannagi nagar சேர்ந்த மாணவர்களும் இளைஞர்களும் திமுக அரசுடைய விளையாட்டு சார்ந்த திட்டங்களை பயன்படுத்திக்கணும்.
ம்.
துணை முதலமைச்சர் udhayanidhi stalin பயன்படுத்தி அங்க கண்டிப்பா கிரவுண்ட் கட்டி தருவாங்க.
ஓகே. ம்.
சிறப்பா அந்த மாணவர்கள், அந்த இளைஞர்கள், அந்த சமூக இளைஞர்கள், அந்த பகுதி இளைஞர்கள் kannagi nagar இன்னும் பெரிய லெவலில் அவங்க போவாங்க.
ம். ஓகே தான், நன்றி தான்.
இதான் நடக்கும். நன்றி.